பிள்ளைங்களா, நீங்க சாப்பிடுற சாப்பாடுகள்லயே கூடுதலான புரதச்சத்து இருக்கிற சாப்பாடுண்டா அது கருவாடு தான். இதுல 100 கிராமுக்கு 60 கிராம் அளவுக்கு புரதச்சத்து இருக்கு. முக்கியமா இதை சமைக்கிறதுக்கு நீர்ல ஊற வச்சு உப்பை கொஞ்சம் குறைக்கணும். உப்பு கூடுன கருவாடை பிரஷர் இருக்கிறவர்கள் குறைச்சு கொள்றது தான் நல்லதுப்பா. பிள்ளைங்களா, ரத்தத்துல இரும்பு சத்து குறைஞ்சிருக்கா அப்படின்னா நண்டு சாப்பிடுங்கப்பா. நண்டுல நிறைய இரும்பு சத்து இருக்கு. அது மட்டும் இல்ல, விட்டமின் B12 நிறைய இருக்கு. இதுவும் ரத்தம் உருவாகிறதுக்கு உதவுது. ஆனா கவுட் ஆர்த்தரைட்டிஸ் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது பிள்ளைங்களா. ஏன்னா நண்டுல பியூரின் அதிகமா இருக்கு. அதனால உடம்புல யூரிக் அமிலம் கூடுதலாகும். அது மூட்டுல படிச்சா வீக்கம், வலி வர வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குருதியில கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கிறவங்க இதை தவிர்க்கணும்பா. நண்டு நல்ல சத்தான உணவு தான். ஆனா யாருக்கு ஏற்றதோ யாருக்கு வேண்டான்னு தெரிஞ்சு சாப்பிட்டாதான் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். மக்களே, நாளுக்கு ஒரு தேக்கரண்டி நெய்ய உங்களோட உணவுகளோட சேர்த்துக்கொள்ளுங்க. நெய்யில நிறைய சத்துக்கள் இருக்கு. முக்கியமா ஒமேகா 3ன்னு சொல்லப்படுற நல்ல கொழுப்பு கூடுதலா இருக்கு. இது உங்க கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்தி இதய பிரச்சனைகள் வராம தடுக்கும். அது மட்டும் இல்லாம நரம்புகள் நல்லா வேலை செய்யறதற்கும் இந்த ஓமேகா கொழுப்பு தேவை. இது கிடைக்கும் போது வயது போகிறதால வர்ற ஞாபக மறதி பிரச்சனை குறையும். உங்க தோலும் ஆரோக்கியமா இருக்கும்பா. நெய்ய சாப்பாட்டோட சேர்த்து எடுத்துக்கோங்க. உங்களை உடம்பு ஆரோக்கியமா இருக்கும்பா. டயாபெட்டிக் நோயாளிங்க உங்களோட சாப்பாடுகள்ல முக்கியமான கவனம் செலுத்தணும்பா. நீங்க சாப்பிடுற உணவுகள்ல இருந்து தான் உங்களுக்கு சக்தி கிடைக்கிறது. நீங்க கூடுதலான சக்திய மாப்பொருள் உணவுகள்ல இருந்து எடுக்கிறத குறைச்சு நல்ல கொழுப்பு, நல்ல புரதம் அடங்கின உணவுகள்ல இருந்து எடுத்தாதான் உங்களோட குருதி குளுக்கோஸ் அளவை ஒரு கட்டுப்பாட்டில வச்சிருக்கலாம்ப்பா. மாச்சத்து சாப்பாடு கூடுதலா சாப்பிடுறத தவிருங்கப்பா. கடல்ல இருந்து கிடைக்கிற எல்லா உணவுப் பொருட்களுமே மிகவும் ருசியானதும் சத்தானதுமான உணவுகள் தான். இதுல முக்கியமா இன்று நாங்க கணவாய் சாப்பிட்றதால் கிடைக்கிற 7 நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு தெரியும் கணவாய் ஒரு கடல் மருந்து தான். வாங்க வீடியோக்குள் போகலாம். கணவாயில உயர்தர புரதச்சத்து இருக்கு பிள்ளைங்களா. இது தசை வளர்ச்சிக்கும் உடல் பழுது சீரமைப்புக்கும் உதவுகிறது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இதுல உள்ள கொழுப்பு அளவு மிக குறைவுப்பா. இதனால ரத்தத்துல கொலஸ்ட்ரால் கூடாது. இது இதய ஆரோக்கியத்திற்கு நல்லதுப்பா. மூன்றாவது பாத்தீங்கன்னா கணவாயில நிறைய ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் இருக்கு. இது முக்கியமா இதயம், மூளை, நரம்புகளின் பாதுகாப்புக்கு உதவும். நான்காவது பாத்தீங்கன்னா இதுல குறிப்பிட்ட அளவு இரும்பு சத்தும் இருக்குப்பா. இது ரத்தத்துல ஹீமோகுளோபினை கூட்டி அனிமியா வராம தடுக்கும்பா. ஐந்தாவது பாத்தீங்கன்னா விட்டமின் B12 selenium இதுல இருக்குது. இது ரத்த உற்பத்தி, நரம்பு மண்டல பாதுகாப்பு, நோய் எதிர்ப்பு மண்டல வலிமை போன்றவைக்கு உதவுது.
ஆறாவது நாகம் செம்பு இதுல இருக்கு. இது காயம் ஆறும் வேகத்தை கூட்டும். ஏழாவது பாத்தீங்கன்னா இது குறைந்த கலோரி இருக்கிற உணவு. எனவே உடல் பருமனை குறைக்க விரும்புவோருக்கான சிறந்த கடல் உணவு இதுதான்ப்பா. பிள்ளைங்களா, காலையில சுக்கு, கடும்பகல் இஞ்சி, மாலையில கடுக்கா, இதுதான்ப்பா வழக்கம். இந்த கடுக்காய்க்கு அகநஞ்சு. இதால உள்ள இருக்கிறத சாப்பிடக்கூடாது. வெளியில இருக்கிற பகுதியை இடிச்சு தூளாக்கி பொடி பண்ணி அரை தேக்கரண்டி இரவில சாப்பிட்டு வர்ற மலச்சிக்கல் வராதுப்பா. அது மட்டும் இல்லாம இது உங்களோட நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் பலப்படுத்தும்பா. பிள்ளைகளா, இது பாருங்க, ஒரு கையில முட்டை, இன்னொரு கையில கருப்பு உளுந்து. இந்த ரெண்டும் நம்ம ஊர்ல பழமையான சத்தான உணவு. நாங்க இதை சாப்பிட்றது புரதச்சத்துக்காகத்தான். ஆனா ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் வரும், முட்டையில அதிகமா புரதம் இருக்கா இல்ல கருப்பு உளுந்துல தான் இருக்குதா? அதுல எது உடம்புக்கு நல்லது? அதுதான் இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம் பிள்ளைகளா. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க, நிறைய தகவல்கள் இருக்கு, உங்களுக்கு நிச்சயமா பயன்படும்பா. வீடியோ தொடங்குறதுக்கு முன்னாடி எங்க Theemed சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பிள்ளைங்களா. மறக்காம பெல் பட்டனையும் அழுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முட்டையில வெள்ளைக்கரு முழுக்க முழுக்க தூய புரதச்சத்து தான் கொண்டிருக்குப்பா. அதே போல மஞ்சள் கருவுல உடம்புக்கு ஏத்த மாதிரி நல்ல கொழுப்பு சத்து இருக்குப்பா. நீங்க 100 கிராம் முட்டை எடுத்தா அதுல 13 கிராம் புரதம் இருக்கு. ஆனா 100 கிராம் உளுத்தம் பருப்புல 24 கிராம் புரதம் இருக்கு. அதனால அளவுக்கேற்ற மாதிரி புரதச்சத்து கூடிய உணவுன்னு பார்த்தா இந்த மொத போட்டியில வின் பண்ணினது கருப்பு உளுந்து தான்ப்பா. நாங்க ரெண்டாவது போட்டிய இதுல இருக்கிற புரதச்சத்தின் தரம் அடிப்படையில பார்ப்போம், யாரு இதுல வின் பண்ணுவாருன்று. புரதம் உருவாக்கணும்னா மொத்தமா 20 அமினோ அமிலங்கள் தேவைப்பா. அமினோ அமிலம் என்றதுதான் ஒவ்வொரு புரதத்துக்கும் அடிப்படையான சிறிய கூறு. 20ல 11 அமினோ அமிலங்களை நம்ம உடம்பே தானாக உருவாக்கிடும். அதை நாங்க அத்தியாவசியமற்ற அமினோ அமிலங்கள்னு சொல்லுவோம். இதை வெளி உணவுல இருந்து எடுக்க வேண்டியது இல்லப்பா. ஆனா மீதமுள்ள 9 அமினோ அமிலங்களை நம்மட உடலால உருவாக்க முடியாதுப்பா. அதனால அதை நாம வெளி உணவுல இருந்து தான் எடுக்கணும். இந்த 9 தான் அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள்னு சொல்லப்படுதுப்பா. வாங்க முதல்ல முட்டையில இருக்கிற புரதத்தை பற்றி பார்ப்போம். ஒரு பெரிய முட்டையை எடுத்தா அது 50 முதல் 60 கிராம் அளவுல இருக்கும். அதுல சுமார் 6 முதல் 7 கிராம் புரதச்சத்து இருக்கு. இந்த புரதம் முட்டையில வெள்ளைக்கருவுல தான் இருக்கும்பா. முட்டைய பற்றி சொல்லணும்னா அதுல எல்லா 9 அத்தியாவசியமான அமினோ அமிலங்களும் இருக்குது. அதனாலதான் இத முழுமையான புரதம்னு சொல்லுவாங்க. அதுவும் முக்கியமா முட்டையில இருக்கிற புரதம் நம்ம உடலால 100% அகத்துறிஞ்சப்படும்பா. இதனால் தான் உலகமெங்கும் இருக்கிற விஞ்ஞானிகள் கூட மற்ற எல்லா உணவுகள்ல இருக்கும் புரதத்தையும் முட்டையோட ஒப்பிட்டு தான் கணக்கிடுவாங்கப்பா. அதுக்கு தான் முட்டையோட புரதம் உயர்தர புரதம்னு சொல்வாங்க. சரி வாங்க, நாம கருப்பு உளுந்தியில இருக்கிற புரதத்தை பற்றி பார்ப்போம். கருப்பு உளுந்து எடுத்தீங்கள் 100 கிராமுக்கு சுமார் 24 கிராம் புரதச்சத்து இருக்குதுப்பா. அது நல்ல அளவுதான். ஆனா இப்ப கேள்வி அதோட தரம் என்னன்றதுதான். முட்டையில இருக்கிற புரதம் மாதிரி இது 100% உடலால அகத்துறிஞ்சப்படாதுப்பா. சுமாரா 70% மட்டும்தான் நம்ம உடம்பு இதை அகத்துறிஞ்சும்பா. இதுல அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள் இருக்குதான், ஆனா 9மே கிடையாதுப்பா.
லைசின் மாதிரி சிலது அதிகமா இருக்கும். ஆனா ட்ரிப்டோபன், மெதியோனின் மாதிரியான சில அமினோ அமிலங்கள் குறைவா தான் இருக்கும்பா. அதனாலதான் தாவரங்கள்ல இருந்து கிடைக்கிற புரதங்களை உயர்தர புரதம்னு சொல்ல மாட்டாங்க. இந்த 9 அத்தியாவசியமான அமினோ அமிலங்களை கொண்ட புரதங்களை தான் நாங்க உயர்தர புரதங்கள்னு சொல்லவும்பா. கூடுதலா விலங்கு புரதங்கள் தான்ப்பா உயர்தர புரதங்களா இருக்கும். ஆனா தாவர புரதங்களையும் உயர்தர புரதங்களா மாத்தலாம்ப்பா. எப்படி என்று சுருக்கமா சொல்றேன் கேளுங்கப்பா. பயிறு வகைகள்ல கூடுதலாக இருக்கிற அத்தியாவசிய அமினோ அமிலம் தானிய வகைகள்ல காணப்படாது. அதே போல தானிய வகைகளில கூடுதலாக இருக்கிற அத்தியாவசிய அமினோ அமிலம் பயறு வகைகளில காணப்படாது. ஆனா பாருங்க, நம்ம பழைய காலத்து அறிவியலே இதுக்கு தீர்வையும் கண்டிருக்கு. அதுதான் அந்த உளுத்தம் அரிசி கஞ்சி. உளுந்துல இல்லாத அந்த 2 அமினோ அமிலங்கள் அரிசியில் உள்ளன. அரிசியில் இல்லாத அமினோ அமிலங்கள் உளுந்தம்பருப்பில் உள்ளன. உளுந்தையும் அரிசியையும் சேர்த்தா அந்த 9 அமினோ அமிலங்களும் நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடியதா ஆகிடுதுப்பா. அதுதான் நம்ம பாட்டி வைத்தியம்பா. உளுத்தம் அரிசி கஞ்சி ஒரு அறிவியல் கலந்த சமையல் தான்ப்பா. பாட்டிங்க ஒன்னும் மக்குங்க இல்லப்பா. இதுல இருந்து உங்களுக்கு புரிந்திருக்கும். ஆகவே ரெண்டாவது போட்டியில தரம் அடிப்படையில பார்த்தா வின் பண்ணது முட்டை தான். ஏன்னா அதுல எல்லா அத்தியாவசிய அமினோ அமிலங்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாம 100% உடலால அகத்துறிஞ்சப்படுதுப்பா. இப்ப சரி, இறுதியாக முடிவுக்கு வருவோம். முதலாவது போட்டியில அளவின் அடிப்படையில பார்த்தா வின் பண்ணது கருப்பு உளுந்து தான். ஆனா ரெண்டாவது போட்டியில தரம் அடிப்படையில பார்த்தா வின் பண்ணது முட்டை தான்ப்பா. மச்சம் சாப்பிடுறவங்க ஒரு நாளைக்கு 2 முட்டை சாப்பிட்டு வர்றது நல்லதுப்பா. அது மட்டும் இல்லாம முட்டையையும் கருப்பு உளுந்தையும் அன்றாட உணவுகளோட நீங்க சாப்பிடுறது தான்ப்பா நல்லது. அதே போல சைவம் சாப்பிடுறவங்க தனியே பயறு வகையை மட்டும் இல்லாம தானியத்தையும் சேர்த்து சாப்பிடணும். அப்பதான் எல்லா அத்தியாவசிய அமினோ அமிலங்களும் உங்களோட உடம்புக்கு கிடைக்கும். ஆக இது ரெண்டுமே ஒன்றுக்கொன்று சளைச்சதுகள் இல்ல. இதுதான் பாட்டிகளின் முடிவுப்பா. அடுத்த தடவை இன்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி பிள்ளைகளா.